Hello friends, welcome to our channel Rikshi Aariwork. Friends, இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆரி ஒர்க் ஃப்ரீயாகவே சொல்லி தந்துட்டுருக்கோம். நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போய் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக நம்ம பேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜர்தூசியை வச்சு செயின் ஸ்டிச் எப்படி போடுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்து ஜர்தூசியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு ஜர்தூசியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நார்மல் கையூசி தான் நம்ம எடுக்க எப்போ மாதிரி, அதாவது இந்த ஸ்டிச் போடுறதுக்கு நார்மல் கையூசி தான் நான் எடுத்திருக்கேன். ஓகேவா? Normal machine thread. Okay, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், செயின் ஸ்டிச் போடுறதுக்கு நார்மல் கையூசி தான் எடுத்திருக்கேன். ஓகேவா? நார்மல் மிஷின் த்ரெட்டை கோர்த்து வச்சுருக்கேன். Okay friends, zardozi chain stitch போடுறதுக்கு நான் வந்து இந்த இடத்துல இருந்து த்ரெட் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு ஒரு ஜர்தூசியை நீங்கள் வந்து லோட் பண்ணிக்கோங்க. லோட் பண்ணிவிட்டு நம்ம எந்த இடத்துல நம்ம வந்து ஜர்தூசியை நம்ம இன்சர்ட் பண்ணமோ சேம் அதே இடத்துல அதை ஒட்டி என்ன பண்ணுங்கள், கீழே ஒரு ஸ்டிச் கொடுங்க. ஸ்டிச் கொடுத்துட்டு இது வந்து ஸ்ட்ராங்காக கீழே நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை ஒட்டி ஒரு ஸ்டிச் கொடுப்போம். ஓகேவா? அதாவது நம்ம வந்து லேசி டெய்ஸி ஸ்டிச் பண்ணியிருப்போம் இல்லையா, சேம் அதே மெத்தடில் தான் நம்ம பண்ணுறோம். ஓகேவா? இப்போது இந்த ஸ்டிச்சை கொடுத்துட்டு இதோட சென்டர் பார்ட் இருக்கு இல்லையா, இதிலிருந்து நீங்கள் வந்து த்ரெட் வெளியில் எடுக்கணும். ஓகேவா? எடுத்துட்டு அடுத்த செயின் போடணும். இதே மாதிரி தான் நம்ம வந்து இந்த செயின் ஸ்டிச் ஃபுல்லாகவே கொடுக்க போகிறோம். இப்போ நீடில் அகெயின் நம்ம எந்த இடத்துல நம்ம வந்து பஞ்ச் பண்ணி எடுத்தோமோ சேம் அதை ஒட்டியே ஸ்டிச் கொடுங்க. கொடுத்துட்டு நம்ம வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து கீழே ஸ்ட்ராங்காக நிற்கணுங்கிறதுக்காக அதை ஒட்டி ஒரு ஸ்டிச் கொடுக்குறோம். ஓகே, கொடுத்துட்டு அகெயின் மறுபடியும் நம்ம ப்ரீவியஸாக போட்ட செயின் செயினோட சென்டர்லேருந்து நீங்கள் வந்து த்ரெட் வெளியில் எடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஜர்தூசியை லோட் பண்ணிவிட்டு சேம் எந்த இடத்துல நீடில் பஞ்ச் பண்ணிங்களோ அதே இடத்துல நீடில் பஞ்ச் பண்ணி வெளியில் எடுங்க. எடுத்துட்டு மறுபடியும் இது ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறதுக்காக அதை ஒட்டி என்ன பண்ணுங்க, ஒரு ஸ்டிச் கொடுங்க.
அகெயின் மறுபடியும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதோட சென்டர்லேருந்து த்ரெட் வெளியில் எடுத்துட்டு இன்னொரு ஜர்தூசியை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இன்சர்ட் பண்ணுறோம். அகெயின் நம்ம எந்த இடத்துல பஞ்ச் பண்ணி எடுத்தோமோ சேம் அதே இடத்துல தான் பஞ்ச் பண்ணி எடுக்கிறோம். ஸோ இதே மாதிரி தான் நம்ம வந்து எண்ட் வரைக்கும் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு நம்ம பார்ப்போமா?
ஃப்ரெண்ட்ஸ், ஜர்தூசி செயின் ஸ்டிச்சில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, எந்த இடத்துல நீடில் பஞ்ச் பண்ணோமோ அதை ஒட்டியே நம்ம வந்து ஒவ்வொரு ஜர்தூசியாக லோட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டிச்சஸ் கொடுக்கோம். ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த நம்ம போட்ட செயின் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறதுக்காக அதை ஒட்டி ஒரு செயின் கொடுத்துட்டு ப்ரீவியஸாக போட்ட செயினோட சென்டர் பார்ட்லேருந்து அடுத்த ஸ்டிச் தொடங்குறோம். இதே மாதிரி தான் நம்ம வந்து எண்டு வரைக்கும் பண்ணிகிட்டே வரோம். உங்களுக்கு நூல் மட்டும் சிக்கக்கூடாதுன்னா நீங்கள் கொஞ்சம் நூலை க கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் குட்டி சின்ன சின்ன த்ரெட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பழகுங்க. அதுக்கப்புறம் நல்லா பழகுனதுக்கப்புறம் லென்த்தியான த்ரெட் எடுத்து பழகலாம். ஓகேவா? இதில் வந்து கொஞ்சம் சிக்கிறதுக்கு மட்டும் வாய்ப்பு இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? மற்றபடி நம்ம லேசி டேசி ஸ்டிச் பண்ணோம்ல, சேம் அதே மாதிரி தான் செயின் ஸ்டிச். இது எல்லாமே நம்ம பார்டரில் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நார்மல் நீடில் not போடுறதுக்கு ஒரு சைடு த்ரெட்டை பிடிச்சிட்டு இன்னொரு சைடில் நீடில் ஒரு சுற்றி சுற்றிட்டு நீங்கள் ஒரு ரொட்டேஷன் மட்டும் கொடுத்துட்டு நீடில் இழுத்திங்கன்னா உங்களுக்கு நாட் விழுந்துடும். அப்புறமா கட் பண்ணி விட்டுக்கலாம், அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், ஜர்தூசி செயின் ஸ்டிச் வந்து வேறு எதுவும் இல்லை, நம்ம நார்மலாக லேசி டெய்ஸி ஸ்டிச் பண்ணோம்ல அதே சேம் மெத்தட் தான். எந்த இடத்துல நீடில் எடுத்தோமோ அதே இடத்துல அதை ஒட்டி பஞ்ச் பண்ணிவிட்டு நீடிலோட சென்டர்லேருந்து அடுத்த செயின் எடுத்தோம். அதாவது செ ஸ்டிச்சஸ் வந்து சேம் தான். ஓகேவா? நீங்கள் வந்து இது ரொம்ப சிம்பிள் தான். இது எல்லாமே நீங்கள் வந்து பார்டர் ஒர்க்கில் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதை வந்து நீங்கள் வந்து இது வந்து நல்லா கிராண்டான ப்ளவுசஸ் எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து இந்த ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நான் போட்டது ரிலேட்டடாக உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.